ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஷாப் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை Kodambakkam த்தில் இருக்கக்கூடிய SEKARZ பாத்திர கடையில் தான் நம்ம வந்து இன்றைக்கி என்னென்ன கலெக்ஷன் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஷாப் எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Kodambakkam த்தில் சேகர் எம்போரியம் இருக்குது இல்லையா, அதுக்கு பின்னாடி பேக் சைடில் வந்து உங்களுக்கு சைட்லேயே இருக்கும். கரெக்டாக வந்து உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா மெட்வே ஹாஸ்பிட்டல் வந்து உங்களுக்கு ஆப்போசிட்டில் வந்து இந்த ஷாப் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. இங்கே வந்து ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே வந்து உங்களுக்கு பண்ணிகிட்ருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு தேவையான கிராசரிஸ், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஸ்டீல் பாத்திரம், அயன் வெசல்ஸு, ஃபர்னிச்சர், அந்த மாதிரி எல்லா விதமான ஐட்டமும் வீட்டுக்கு தேவையானது எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ நம்ம ஒவ்வொரு கலெக்ஷன் வந்து என்னென்ன ரேட்ல எல்லாம் வச்சுருக்குறாங்க அப்படின்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட் நம்ம பார்க்குறது சமையலுக்கு தேவையானது வந்து ரொம்ப முக்கியமானது வந்து கரண்டி. கரண்டியில் வந்து உங்களுக்கு குழிக்கரண்டி, அதுக்கப்புறம் தாளிப்பு கரண்டி, தோசை திருப்பி போடக்கூடியது, அதுக்கப்புறம் வந்து சாதம் வந்து கிளறக்கூடியது, அந்த மாதிரி நிறைய விதமான கரண்டி வகைகள் வந்து இங்கே வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய சைஸ்லேயும் இருக்குது, நிறைய ஷேப்லேயும் வந்து வச்சுருக்காங்க. ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு இருபது ரூபா முப்பது ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ தாராளமாக நீங்கள் போய் வாங்கிக்கலாம். அதே மாதிரி ஸ்டீல் பாத்திரம் அப்படிங்கும்போது நமக்கு வந்து விரிசல் எல்லாம் விடாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து நல்லா கனமான பாத்திரமாக வந்து நம்ம வந்து சூஸ் பண்ணணும். அதுக்கு ஏற்ற மாதிரி இங்கே வந்து நல்ல குவாலிட்டி வந்து ரொம்பவே வச்சுருக்காங்க, ரொம்ப நல்லா வச்சுருக்காங்க. இது வந்து நம்ம சாப்பிட்ற பிளேட் வந்து நமக்கு வந்து குழிவாக இருக்கும் இல்லையா, அதில் வந்து நிறைய சைஸஸ் வந்து வச்சுருக்காங்க. ஒன் நைன்ட்டி ஃபைவ். இதை விட சின்ன சைஸ் வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது, நல்ல பெரிய சைஸ் வேணும் அப்படின்னாலும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு கிச்சனுக்கு என்ன பொருள் வேணுமோ அது வந்து இங்கே வந்து வச்சுருக்காங்க. ஸோ தாராளமாக நீங்கள் போய் பார்த்து வாங்கிக்கலாம். இந்த மாதிரி ட்ரே மாதிரி இருக்கக்கூடிய பிளேட்ஸ் எல்லாம் நிறைய விதமான ஏராளமான கலெக்ஷன் வந்து வச்சுருக்காங்க. இது வந்து இரநூத்தி பத்து ரூபா. ஓவல் ஷேப்பில் வந்து உங்களுக்கு எனாமல் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ குழி தட்டு சொல்லுவாங்க இது. இதுலேயுமே வந்து நாலு குழி இருக்கிற மாதிரி, மூணு குழி இருக்கிற மாதிரிலாம் வச்சுருக்காங்க. ஸோ ரொம்பவே அழகழகாக இருந்தது பாத்திரம் எல்லாமே. நம்ம பாத்திரம் எல்லாமே சைஸ் வாரியாகவும் வச்சுருக்காங்க. நீங்கள் எந்த பாத்திரம் எடுத்தாலும் நிறைய சைஸஸ் இருக்குது, நிறைய ஷேப்பில் வந்து வச்சுருக்காங்க. ஸோ சைஸ் ஏற ஏற நமக்கு வந்து ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய் ரேஞ்சில் தான் நார்மலாக நம்ம எல்லா கடையிலையுமே பார்த்துருக்கோம். ஸோ அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா வந்து ஏறிட்டே போகும் சைஸுக்கு தகுந்த மாதிரி. குட்டி குட்டி பிளேட்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து நமக்கு வந்து ரிட்டன் கிஃப்ட் கொடுக்குறதுக்கு வந்து நிறைய பேர் வாங்குவாங்க. ஒரே ஷேப்பில் நிறைய வாங்குவாங்க இல்லையா, அதுக்கு வந்து இந்த கடையில் போய் நம்ம வாங்கிக்கலாம், பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னா ஒரே ஷேப்பில் நமக்கு நிறைய சைஸஸ், சாரி ஒரே ஷேப்பில் நிறைய கலெக்ஷன் வந்து வச்சுருக்காங்க எண்ணிக்கையில். இது வந்து பெரிய சைஸில் இருக்கக்கூடிய தாம்பாளம் பார்க்குறோம். ஸோ முந்நூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா. லைன் போட்டால் மாதிரி இருக்குது. இந்த மாதிரி பிளெயினாக வேணும் அப்படின்னாலும் வச்சுருக்காங்க.
அந்த ஸ்டீலோட குவாலிட்டி வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. நெக்ஸ்ட்டு வந்து வாட்டர் பாட்டில் எல்லாம் நிறைய ஷேப்லேயும் வச்சுருக்காங்க, நிறைய சைஸ்லேயும் வச்சுருக்காங்க. இது வந்து த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ். நமக்கு வந்து அரை லிட்டர், ஒரு லிட்டர், மூணு லிட்டர் அந்த மாதிரி பிடிக்கிற குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி ரேட்டு வந்து வேரி ஆகும். அதிலே வந்து உங்களுக்கு ஷேப் வேறு வேறு கூட வச்சுருக்காங்க. ஸோ நார்மலாக நம்ம எல்லா கடைகள்லையும் பார்க்குற மாதிரி இங்கேயுமே அவைலபிளாக இருக்குது. இது வந்து இரநூத்தி இருபத்தி எட்டு ரூபா. இந்த பாத்திரம் எல்லாமே லைட் வெயிட்டாக இருக்கக்கூடியது. நம்ம ரிட்டன் கிஃப்ட்டுக்கெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா? ஸோ தாம்பூலம் எல்லாம் வச்சு கொடுக்கறதுக்கு சில பேர் வாங்குவாங்க. அதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த கிண்ண வகைகள் எல்லாம். நமக்கு பேஷனில் வந்து உங்களுக்கு சின்ன சைஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ ரேட்டெல்லாம் நமக்கு வந்து ஒரு இருபது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகிற மாதிரி வச்சுருக்காங்க. பிளேட்டெல்லாம் நமக்கு வந்து ஒரு பதினஞ்சு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதிலே வந்து உங்களுக்கு எத்தனை எண்ணிக்கை வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது. இதெல்லாம் வந்து ரிட்டன் கிஃப்டாக கொடுக்கும்போது ரொம்ப வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி நமக்கு வந்து லைட் வெயிட்டாக இருக்கக்கூடிய பாத்திரமும் வச்சுருக்காங்க. நல்லா கனமான பாத்திரம் வேணும் அப்படின்னா நம்ம வந்து தாராளமாக போய் வாங்கிக்கலாம். மேலே இருக்கக்கூடியது எல்லாமே நல்லா வந்து ஸ்டீலில் இருக்கக்கூடிய பெரிய சைஸில் இருக்கக்கூடிய பானை வகைகள். நம்ம இந்த ஷேப்பில் பார்க்குறோம் இல்லையா, இதிலே வந்து உங்களுக்கு சின்ன சைஸ் வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது. லைக் வந்து உங்களுக்கு அரை டம்ளர் சாதம் வடிக்கிற மாதிரி வேணும் அப்படின்னாலும் அவைலபிளாக இருக்குது. ஒரு அஞ்சு கிலோ சாதம் வடிக்கிற மாதிரி பானை வேணும் அப்படின்னாலும் வச்சுருக்காங்க. ஸோ ஒவ்வொரு பாத்திரத்துலேயும் நான் ஒரு ஒரு மாடல்லையும் பானை காட்டியிருக்கேன், ஒரு ஒரு டிசைன் காட்டியிருக்கேன். ஸோ அதிலே வந்து உங்களுக்கு வேறு சைஸ் வந்து கிடைக்கும். இதெல்லாம் பாருங்கள், ஒரு பதினாலு ரூபாயிலே வந்து உங்களுக்கு சின்ன சைஸில் வந்து உங்களுக்கு முடி வந்து அவைலபிளாக இருக்குது. பதினாலு ரூபா, பதினேழு ரூபாய், இருபது ரூபாய், இருபத்தஞ்சி ரூபா, நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கலாம். இது வந்து ஓவல் ஷேப்பில் இருக்கக்கூடியது. சேம் வந்து உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்பில் வேணும் அப்படின்னாலும் கிடைக்குது, ஸ்கொயர் ஷேப்பில் வேணும் அப்படின்னாலும் அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி குட்டி குட்டி ஸ்டோரேஜ் டப்பா எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க. ஸோ நார்மலாக நம்ம எப்போவுமே எல்லா கடைகளையுமே பார்த்துற மாதிரி பார்க்குற மாதிரி கலெக்ஷன் தான் இருந்தது. ஆனால் இங்கே வந்து உங்களுக்கு நிறைய விதமான ஷேப்பில் வந்து அழகழகான பாத்திரம் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அது எல்லாமே நீங்கள் பாருங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நெக்ஸ்ட் நம்ம ஆளாக்கு உலக்கு சொல்லுவாங்க இல்லையா, அதுலேயுமே வந்து உங்களுக்கு இரநூறு கிராம், அதுக்கப்புறம் அரை கிலோ பிடிக்கிற மாதிரி, ஒரு கிலோ பிடிக்கிற மாதிரி எல்லாம் நமக்கு வந்து கொள்ளளவு இருக்கக்கூடிய படி ஆளாக்கு வந்து இங்கே வந்து வச்சுருக்காங்க. சர்விங் பவுல் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நிறைய சாய்ஸ் வந்து நமக்கு இருக்குது. சைடில் வந்து உங்களுக்கு ஸ்டீலில் கைப்பிடி இருக்கிற மாதிரி இருக்குது. ப்ளெயினாக வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது, வித் லிட்டு கிடைக்கிது, வித்தவுட் லிட்டு வந்து வச்சுருக்காங்க. இது வந்து நமக்கு லைன் போட்டால் மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ வந்து சைஸுக்கு தகுந்த மாதிரி தான் ரேட்டு. மீடியம் வந்து உங்களுக்கு முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா, பெரிய சைஸ் வந்து உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் கிட்ட வரும். நல்ல ஸ்டீலில் வந்து உங்களுக்கு கைப்பிடி கொடுத்துருக்காங்க.
இந்த கடைகளில் நம்ம வந்து நிறைய விதமான இட்லி பாத்திரமும் வச்சுருக்காங்க. So part one part two அப்படின்னு வரும். ஸோ வீடியோவை நீங்கள் வந்து ரெண்டு நாள் வந்து தொடர்ந்து பார்க்குற மாதிரி வரும். சர்விங் பவுல் பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்தது. மூடியோடு கொடுத்துருக்காங்க. இப்போ வர பாத்திரம் எல்லாமே எல்லா கடைகளுமே வித்து லிட்டோட வந்து வச்சுருக்காங்க. ஸோ நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு பாத்திரம் வாங்கிட்டு அதுக்கு ச தகுந்த மாதிரி நம்ம வந்து மூடி தேட வேண்டிய அவசியம் இல்லை. இதெல்லாம் நம்ம வந்து ஒரு டம்ளர் பால், அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு டம்ளர் தண்ணியெல்லாம் நம்ம வந்து சூடு பண்ணுறதுக்கு ரொம்ப நமக்கு யூஸ்ஃபுல்லான பாத்திரமாக இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குது. இதுலேயுமே நிறைய சைஸ் வந்து வச்சுருக்காங்க. பெரிய சைஸே வந்து இரநூத்தி இருபத்தி ஏழு ரூபாய் ரேஞ்சில் வந்து வச்சுருக்காங்க பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இந்த சாதம் அதெல்லாம் வடிக்கிறதுக்கு ஜல்லடை, இந்த அப்பளம் எல்லாம் நம்ம வந்து வடை இதெல்லாம் சுட்டு போடுவோம் இல்லையா, அதில் வந்து ஹோல்ஸ் ஹோல்ஸாக இருக்குமே, அது வந்து உங்களுக்கு குட்டி சைஸில் ஆரம்பிக்கிறாங்க. நல்லா கனமாக இருந்தது. இது வந்து முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய். நல்லா ஹெவி வெயிட்டாகவே இருந்தது. அடுத்தது நமக்கு வந்து வேறு விதமான சர்விங் பவுல் லிட்டு வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். அது வந்து ரெண்டு கைப்பிடி இருக்கிற மாதிரி இருந்தது. இது கைப்பிடி இல்லாமல் ஒரு டிஃபன் பாக்ஸ் மாதிரி வச்சுருக்காங்க. ஒன் நைன்ட்டி ஃபைவ் ஒன் எயிட்டிக்கே வந்து கிடைக்கிது. சேம் இதுலேயுமே பெரிய சைஸ் கூட அவைலபிளாக இருக்குது. ரொம்ப சின்ன சைஸ் வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது. சைஸுக்கு தகுந்த மாதிரி ரேட் வேரி ஆகும். நெக்ஸ்ட்டு இது பாருங்கள், ஒரு டோப் மாதிரி இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது. நல்லா கனமான பாத்திரமாக இருந்தது. குவாலிட்டி உண்மையிலே ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக இருந்தது. குவாலிட்டி இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு ரூபா. ஸோ இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு ரூபா இந்த சின்ன கிண்ணமா அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் அதை நம்ம தொட்டு பார்க்கும்போது அது ஃபீல் தெரியும் இல்லையா. ஸோ லைட் வெயிட்டுக்கும் நல்ல நல்ல தரமான பாத்திரத்துக்கும் வித்தியாசம் தெரியும். இது வந்து ரொம்ப அழகாகவே இருந்தது. அதே மாதிரி வெண்கல பானை, பித்தளை பானை அது எல்லாமே கிடைக்கிது. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு கல்யாண சீர்வரிசை பாத்திரத்தில் ஓரளவு லிமிட்டடாக வந்து பிராஸில் வந்து வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த வெண்ணெய் சட்டி சொல்லுவாங்க இல்லையா, அது ரொம்ப அழகாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அதிலே வந்து உங்களுக்கு நிறைய சைஸ் இருக்குது. ஸோ ஒரு சில ஐட்டம் வந்து நான் வந்து ரேட்டோட காமிச்சிருக்கேன். இது வந்து ஸ்டார்டிங் சைஸ் பாருங்கள். ஸோ டூ டுவெண்ட்டி அந்த மாதிரி வரும். டூ ஃபார்ட்டி நைன் இதோட ப்ரைஸு. இதிலே வந்து நல்ல பெரிய சைஸ் வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது. இது வந்து முந்நூற்றி அஞ்சு ரூபாய் அந்த ரேஞ்சில் வரக்கூடியது. அடுத்தது நம்ம வந்து பால் குக்கர் வந்து பார்த்துடலாம். மங்களம் பிராண்டில் வந்து வச்சுருக்காங்க. ஸ்டீலில் வந்து வச்சுருக்காங்க. எல்லா விதமான கெப்பாசிட்டி இருக்கிற மாதிரியான பால் குக்கர் இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி தான் சைஸுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு. இந்த மாதிரி கிண்ணம் இதில் வந்து உங்களுக்கு வருது இல்லையா பால் குக்கர், அதுவுமே அவைலபிளாக இருக்குது. ப்ரீமியர் பிராண்டில் வரக்கூடியது இது. ரொம்ப அழகாக இருந்தது. இதில் வந்து உங்களுக்கு ரெண்டு சைஸ் இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. Six fifty, six twenty five அந்த ரேஞ்சில் வந்து வச்சுருக்காங்க. மேலே இருக்கக்கூடியது எல்லாமே அலுமினிய குக்கர் பார்க்குறோம். பால் பாத்திரத்திலே நமக்கு வந்து மில்க்கு குக்கரில் நமக்கு வந்து அலுமினியத்துலேயுமே வச்சுருக்காங்க. அதே மாதிரி அலுமினிய பாத்திரம் இங்கே எல்லா விதமான கலெக்ஷனும் வச்சுருக்காங்க. உங்களுக்கு உருளியாக இருக்கட்டும், பானைகள், அதுக்கப்புறம் சாதம் வடிக்கிற பானை, கடாய் ஐட்டம், கரண்டி ஐட்டம், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பிரியாணி பாட்டு எல்லாமே வந்து உங்களுக்கு அலுமினியத்தில் நல்ல தரமான பாத்திரமாக இங்கே வந்து வச்சுருக்காங்க. நீங்கள் போய் பாருங்கள், கட்டாயம் உங்களுக்கு பிடிக்கும். இது எல்லாமே ஹண்டி மாடல் இருக்கக்கூடிய பானை பார்க்குறோம். ஸோ வந்து உங்களுக்கு சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. இதிலே வந்து காப்பர் பாட்டம் வேணும் அப்படின்னாலும் வச்சுருக்காங்க.
நெக்ஸ்ட்டு பார்க்குறது ஒரு டிஃபன் பாக்ஸ் மாதிரி தான் பார்க்குறோம். ஸோ மேலே வந்து உங்களுக்கு குட்டியாக வந்து உங்களுக்கு கைப்பிடி கொடுத்துருக்காங்க. இது வந்து ரொம்ப நமக்கு ஹெவி வெயிட் சொல்லிட முடியாது, ரொம்ப லைட் வெயிட் சொல்லிட முடியாது. ஒரு மீடியமாக இருக்கக்கூடிய பாத்திரம் ஒன் ஃபிஃப்டி. இது வந்து நம்ம ஆயில் அதுக்கப்புறம் கீ எல்லாம் போட்டு வைப்போம் இல்லையா, கவுண்டர் டாப்பில் வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், யூஸ்ஃபுல்லான பாத்திரமாக இருக்கும். அதில் வந்து ரெண்டு டைப்ஸ் வந்து வச்சுருக்காங்க. டூ ஃபார்ட்டி, ஒன் எயிட்டி அந்த மாதிரி. அதுலேயே வந்து நிறைய சைஸ் இருக்குது. இது வந்து டூ தேர்ட்டி. இது வந்து ரொம்ப பெரிய சைஸில் பார்க்குறோம். இதிலே வந்து சின்ன சைஸ் வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சொம்பு தான் நம்ம பார்க்குறோம். அதிலே வந்து உங்களுக்கு நிறைய ஷேப்ஸ் இருக்குது, நிறைய சைஸ் இருக்குது. நம்ம நார்மலாக நம்ம வந்து நிறைய விதமான ஷாப்ஸ் வந்து பாத்திரத்துக்கான கலெக்ஷன் போட்டுகிட்டே இருக்கோம் இல்லையா. சேம் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நம்பர் தான் நம்ம வந்து பார்க்கணும். ஸோ நம்பருக்கு தகுந்த மாதிரி தான் சைஸ் வந்து மாறிட்டே வரும். இந்த கெண்டி மாதிரி இருக்கக்கூடியது ரொம்ப அழகாக இருந்தது. முந்நூற்றி எழுபத்தி ஏழு ரூபா. டீ பாட் அப்படின்னு போட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருந்தது. ஸோ அதில் வந்து உங்களுக்கு ரெண்டு ஷேப் வந்து வச்சுருக்காங்க. மூணு சைஸஸ் நாலு சைஸஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்து முந்நூற்றி எழுபத்தி ஏழு ரூபா. சொல்லியிருந்தேன் இல்லையா, மற்ற கடைகளில் இல்லாத வெசில்ஸ் கூட இங்கே வந்து ரொம்ப அழகாக வந்து யூனிக்கான கலெக்ஷன்லாம் வச்சுருக்காங்க. இந்த பாட் பாருங்கள், க்ரௌன் அப்படிங்கிற பிராண்டில் வரக்கூடியது. குட்டி குட்டியாக இருக்கும் இல்லையா, நம்ம அலுமினிய பாத்திரத்தில் வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக வந்து டிசைன் பண்ணுற மாதிரி வச்சுருப்பாங்க. அதே கான்செப்டை நமக்கு வந்து ஸ்டீலில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதிலே வந்து உங்களுக்கு நிறைய சைஸ் இருக்குது. மூடியோடே வந்து உங்களுக்கு செட்டாக வச்சுருக்காங்க. ஸ்மால் சைஸே நமக்கு வந்து இது வந்து எழுநூறுபா கிட்ட வருது. ஸோ நல்ல ஒரு பிராண்ட் அப்படிங்கிறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஷாப்போட அட்ரஸ் டீட்டெயில் எல்லாமே கொடுக்குறேன், நீங்கள் வந்து போய் பாருங்கள், கட்டாயம் உங்களுக்கு பிடிக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு தாளிப்பு கரண்டியாக இருக்கட்டும், குட்டி குட்டி கடாயெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா நிறைய சைஸில் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஹார்ட் அனடைஸ் வேணும் அப்படின்னாலும் அவைலபிளாக இருக்குது. ஒன் ஃபிஃப்டி செவன் இதோட ப்ரைஸு. இதில் வந்து நமக்கு ரெண்டு பக்கம் காது இல்லாமல் கைப்பிடி இருக்கும் இல்லையா, லென்த்தாக, அந்த மாதிரி வேணும் அப்படின்னாலும் வச்சுருக்காங்க. இது வந்து டூ சிக்ஸ்டி ஃபைவ், ஒரு மீடியம் சைஸில் இருக்கக்கூடியது. இதோட பேர் எனக்கு சரியாக தெரியல ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பார்க்குறது இந்த ஜோடுதலை சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். ஸோ அடுக்கு மாதிரி இருக்கும் இல்லையா, உள்ள உள்ள உள்ளன்னு போட்டு நிறைய விதமான சைஸஸ் வந்து வச்சுருக்காங்க. One thirty eight starting price. கீழே வந்து உங்களுக்கு ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க பாட்டம். நல்லா வந்து குவாலிட்டியாக இருந்தது இந்த வெசில்ஸும் ரொம்ப அழகாக இருந்தது. உங்களுக்கு பெரிய சைஸ் வேணும் அப்படின்னாலும் வச்சுருக்காங்க. ரொம்ப சின்ன சைஸ்னாலும் நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லான பாத்திரமாக வச்சுருக்காங்க. ஸோ அதில் வந்து பிளெயினாகவும் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி லைன் போட்ட மாதிரி வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது. லைட் வெயிட்டும் கிடைக்கிது, நல்ல ஹெவியான வெயிட்டாக பாத்திரம் வேணும் அப்படின்னாலும் வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து ரொம்ப அழகான கிண்ணம் பார்க்குறீங்க. நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் ஷேப்ஸ் எல்லாம் நம்ம வந்து நார்மலாக நம்ம போடுற ஷாப்பில் கூட இந்த மாதிரி ஷேப்ஸ் வந்து வரல இன்னும். ஸோ ஒன் ஃபார்ட்டி நைன் இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லையா அந்த கிண்ணம் சொல்கிறேன். அதிலே வந்து நல்ல பெரிய சைஸ் வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது.
நல்லா உருண்டையாக கிண்ணம் வேணுமா அதுவும் வச்சுருக்காங்க. நல்லா ஃப்ளாட்டாக வந்து உங்களுக்கு வேணுமா அந்த மாதிரியும் கிடைக்குது. இது வந்து டூ செவன்ட்டி சிக்ஸா. ஸோ அதிலே வந்து உங்களுக்கு நிறைய சைஸஸ் வந்து வச்சுருக்காங்க. சைஸுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு. அதுக்கப்புறம் உருளி மாதிரி இருக்கும் இல்லையா, அது எல்லாமே கூட இங்கே வந்து கிடைக்குது. இது வந்து இரநூத்தி ஐம்பத்தி ஒரு ரூபா. அந்த எட்ஜு வந்து நீங்கள் பார்த்து வாங்கணும். கொஞ்சம் ஷார்ப்பாக இருந்தது அப்படின்னா நம்ம விசில்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணும்போது நம்ம கையில் படும். ஸோ அந்த பெண்டு மாதிரி இருக்கக்கூடிய நம்ம ஃபினிஷிங் இருக்கக்கூடிய பாத்திரத்தை வாங்குறதுக்கு நம்ம வந்து கற்றுக்கணும். ஸோ அதை பார்த்து நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கையெல்லாம் நமக்கு வந்து டேமேஜ் ஆகாது வெசில்ஸ் வந்து வாஷ் பண்ணும்போது. ஸோ அதை பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. கார்னரில் ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி வாங்கிக்காதீங்க. இது வந்து ஒன் செவன்ட்டி டூ ரொம்ப அழகாக இருந்தது. அகலமாகவும் இருந்தது, நல்ல லென்த்தாக இருக்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து ஒவ்வொரு ஷேப்பில் நான் ஒரு ஒரு கிண்ணம் காட்டுறேன். அதிலே வந்து உங்களுக்கு சைஸஸ் நிறைய கிடைக்கிது. இது வந்து நார்மலாக இருக்கக்கூடிய ரவுண்ட் ஷேப்பில் இருக்கக்கூடிய கிண்ணம் பார்க்குறோம். நல்ல பெரிய சைஸ்லேயே இருக்குது. முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபாய் இதோட ப்ரைஸ். ஒரு மீடியம் சைஸில் இருக்கக்கூடியது, நல்லா கனமாக இருந்தது. சேம் இதில் காப்பர் பாட்டம் வேணும் அப்படின்னாலும் வச்சுருக்காங்க. இதுவுமே உள்ள உள்ளன்னு போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். One forty three. அதே மாதிரி அரிசி போடுற ட்ரம் எல்லாமே கூட நிறைய விதமாக வச்சுருக்காங்க. தூக்குவாளி அது எல்லாமே கிடைக்கிது. இது வந்து மசாலா டப்பா நம்ம பார்க்குறோம். இருக்கிறதுல கொஞ்சம் பெரிய சைஸ் நம்ம பார்க்குறோம். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து எழுநூற்றி நாற்பத்தி எட்டு ரூபா. சின்ன சைஸ் வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது. ஸோ இதோட கிண்ணம் வந்து கொள்ளளவு நமக்கு ஒரு நூறு கிராமுக்கு மேலே பிடிக்கிற மாதிரி இருந்தது. ஸோ அதனால் நமக்கு வந்து பெரிய சைஸாக இருக்கிறதுனால இந்த ரேட்டு. இதில் வந்து ஒரு நானூறுரூபா ரேஞ்சிலே வந்து கூட நமக்கு வச்சுருக்காங்க. நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து வாங்கிக்கலாம். ஸோ இதுதான் இருக்குது அப்படின்னு இல்லை, நிறைய விதமான சைஸஸில் வந்து வச்சுருக்காங்க. இது வந்து ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபாய்க்கு இருக்கக்கூடிய ஒரு மீடியம் சைஸில் இருக்கக்கூடியது பார்க்குறோம் மசாலா டப்பா. மேலே இருக்கக்கூடியது எல்லாமே நமக்கு வந்து ஸ்டோரேஜ் கண்டெய்னர் ஸ்டீலில் வச்சுருக்காங்க. ஸோ எந்த சைஸில் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் கிடைக்குது. எத்தனை கிலோ கெப்பாசிட்டி இருக்கிற மாதிரி வந்து உங்களுக்கு இந்த மாதிரி அடுக்கு டப்பா வேணும் அப்படின்னாலும் வச்சுருக்காங்க. அதே மாதிரி ப்ளெயினாக வேணும் அப்படின்னாலும் கிடைக்குது. இந்த மாதிரி லைன் போட்ட டிசைனில் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் கிடைக்குது. சிலதில் வந்து எனாமலில் வந்து உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன்லாம் போட்டால் மாதிரி கூட வச்சுருக்காங்க. ஸோ சின்ன சைஸ் பெரிய சைஸ் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து நிறைய சைஸஸ் வந்து வச்சுருப்பாங்க. இந்த மூடி போட்ட டப்பா வந்து நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா. கீழே இருக்கக்கூடியது எல்லாமே கடாய் வெரைட்டி பா வச்சுருக்காங்க பாருங்கள். அலுமினிய கடாய், அதுக்கப்புறம் ஸ்டீலில் இருக்கக்கூடியது, அதுக்கப்புறம் வந்து அயன் கடாய் எல்லாமே கிடைக்கிது. சேம் வந்து உங்களுக்கு ஹார்ட் அனடை சொல்லுவாங்க இல்லையா, அதில் வரக்கூடியது ஹிந்தாலியம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு கைப்பிடி இல்லாமல் ப்ளெயினாக வரக்கூடியது. ஸோ அதிலே வந்து உங்களுக்கு நிறைய சைஸ் வந்து வச்சுருக்காங்க.
இதுவுமே சைஸுக்கு தகுந்த மாதிரி தான் ரேட்டு வச்சுருப்பாங்க. அடுத்தது மேலே இருக்கக்கூடியதெல்லாம் டிஃபன் பாக்ஸு. ஸோ ஸ்கூல் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. லஞ்ச் பாக்ஸ் நமக்கு குழந்தைங்களுக்கு கொண்டு போகிற மாதிரி, ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகிற மாதிரி நிறைய விதமான ரொம்ப அழகழகான க்யூட்டாக இருக்கக்கூடிய டிஃபன் பாக்ஸ், லஞ்ச் பாக்ஸ் வந்து இங்கே அவைலபிளாக இருக்குது. அதுவுமே நிறைய ஷேப்பில் வச்சுருக்காங்க, நிறைய சைஸஸில் வந்து வச்சுருக்காங்க. ஒரு அடுக்கு, ரெண்டு அடுக்கு, square shape, oval shape, round shape அந்த மாதிரி வந்து உங்களுக்கு எந்த விதமான ஷேப்ஸில் வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது. இதெல்லாம் நார்மலாக இருக்கக்கூடிய குட்டி குட்டி டிஃபன் பாக்ஸு ஃபார்ட்டி எயிட்டி அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஷேப்பில் இருக்கக்கூடிய பாத்திரம் பார்க்குறோம். ஸோ இதோட விலை வந்து உங்களுக்கு இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு மேலே வரும். இதிலே வந்து உங்களுக்கு பெரிய சைஸ் கூட கிடைக்கிது. ரொம்ப அழகாக இருக்கும் இந்த பாத்திரம். அதே மாதிரி அடுக்கு சட்டியுமே வந்து உங்களுக்கு பிராண்டடில் கூட வச்சுருக்காங்க. இது வந்து ஐநூற்றி அஞ்சு ரூபா. லைன் போட்ட மாதிரி இருக்குது பாருங்கள். குத்து போனே சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். அதில் பெரிய சைஸ் வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பால் காய்ச்சறது, டீ எல்லாம் போடுவோம் இல்லையா, அதில் வரக்கூடியது சாஸ்பேன் மாதிரி இருக்கக்கூடியது. ஸோ அதில் வந்து நமக்கு நல்ல லென்த்தான கைப்பிடி கொடுத்துருக்காங்க. காப்பர் பாட்டத்துலேயும் வச்சுருக்காங்க. நார்மலாக நமக்கு வந்து லைட் வெயிட்டாகவும் கிடைக்கிது, ஹெவி வெயிட்டாக கிடைக்கிது. நல்ல ஆழமாக வந்து குழிவாக இருக்கிற மாதிரியான பாத்திரமும் கிடைக்கிது, ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி நிறைய வெரைட்டி வந்து உங்களுக்கு பால் காய்ச்சறதுல வச்சுருக்காங்க. மெயினாக வந்து அலுமினியத்தில் இந்த மாதிரி நல்ல பெரிய சைஸே வந்து கிடைக்கிது. இது வந்து நானூற்றி ஐம்பத்தி அஞ்சு ரூபா. கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு ஒரு லிட்ரு பால் காய்ச்சுற மாதிரி கொடுத்துருக்காங்க கெப்பாசிட்டி. இந்த பக்கத்தில் இருக்கக்கூடியது எல்லாமே உருளி. ஸோ இது வந்து ஒரு அடுக்கு டப்பாலே நமக்கு வந்து மூடியோடு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம மாவெல்லாம் ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் மூடி வந்து நமக்கு லூஸாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் குக்கருக்குள்ளே நம்ம சாதம் எல்லாம் வைக்கிறோம் இல்லையா, செப்பரேட்டர், அதுக்காக கூட இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதிலே வந்து உங்களுக்கு மூணு சைஸ் கிட்ட வச்சுருக்காங்க. த்ரீ நைன்ட்டி அதோட ப்ரைஸு. குக்கர் செப்பரேட்டர் வந்து தனியாக கிடைக்கிது. எந்த விதமான குக்கர் வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது. மேலே இருக்கக்கூடிய அலுமினிய குக்கரில் சின்ன சைஸ் பாருங்கள், டூ நைன்ட்டி. டிஃபன் கேரியர் வந்து உங்களுக்கு ரெண்டு அடுக்கு, மூணு அடுக்கு, அஞ்சு அடுக்கு அந்த மாதிரி வந்து வச்சுருக்காங்க. இந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே அலுமினிய பாத்திரம். அலுமினிய பாத்திரம் எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பாருங்களேன். நல்லா வந்து இந்தாலியம் சொல்லுவாங்க இல்லையா, அதில் வந்து ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருந்தது. ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு ரூபா. நல்ல ஹெவி வெயிட்டாக இருந்தது. நம்ம வந்து பிரியாணி பாட்லேயே வந்து உங்களுக்கு இதெல்லாம் வந்து பிரியாணி, கிரேவி, மீன் குழம்பு இதெல்லாம் வைக்கிறதுக்கு ரொம்ப வந்து நமக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதில் வந்து உங்களுக்கு நிறைய சைஸ் வந்து வச்சுருக்காங்க. ஃபினிஷிங்கும் ரொம்ப நல்லா இருந்தது. சிலது வந்து அலுமினிய பாத்திரம் வந்து சில பேருக்கு வந்து கலர்லாம் சேஞ்ச் ஆகிடும்னு சொல்லுவாங்க. இது வந்து நல்ல தரமான பாத்திரமாக இருந்தது.
அதுலேயுமே நமக்கு ஒவ்வொரு ஷேப் காட்டியிருக்கேன். அதுலேயே வந்து உங்களுக்கு நிறைய சைஸ் வந்து வச்சுருக்காங்க. மெயினாக வந்து அந்த உருளி மாதிரி இருக்கக்கூடிய ஷேப் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. உருளி உருளி ஷேப்பில் இருக்கக்கூடியது. பெரிய பெரிய சைஸ் கூட வச்சுருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த பாத்திரம். எழுநூறுபா எழுநூறுபாக்கு மேலே இருக்கக்கூடியது. இதிலே வந்து உங்களுக்கு பிரியாணி பாத்திரம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி டபரா செட்டு எல்லாமே கூட கிடைக்கிது. கீழே இருக்குது பாருங்கள், வித்து மூடியோட வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அலுமினியம் மூடி வந்து நல்லா கனமாக வரக்கூடியது. ஸோ ஹோட்டல்ஸ், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு கல்யாணத்துக்கெல்லாம் நமக்கு வந்து சமைப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு கூட நம்ம தாராளமாக வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அங்கே கிராசரி ஐட்டமும் வச்சுருக்காங்க. மிக்சி இதெல்லாம் வந்து ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னாலும் ச சர்வீஸ் சென்டர் கூட வந்து உங்களுக்கு பக்கத்துலேயே இருக்குது. இது வந்து ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி கோடம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஷேகர்ஸ் ஷாப் தான். ஸோ எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா மெட்வே ஹாஸ்பிட்டல் சைடில், ஸோ ஜஸ்ட் ஆப்போசிட்டில் சேகர் எம்போரியத்துக்கு சைடில் வந்து இந்த ஷாப் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ நீங்கள் கண்டிப்பாக Kodambakkam இந்த மாதிரி இருக்கிற ஏரியாவாக இருந்தீங்க அப்படின்னா இந்த ஷாப் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் போய் கட்டாயம் பாருங்கள். அட்ரஸ் எல்லாமே நான் கொடுத்துட்றேன். இது எல்லாமே அலுமினியத்தில் வரக்கூடியது. சாதம் வடிக்கிற பானையாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து பெரிய சைஸில் இருக்கக்கூடிய உருளி, எல்லா விதமான கலெக்ஷனும் வச்சுருக்காங்க. இதுதான் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, பெரிய சைஸில் இருக்கக்கூடிய டபரா. ஸோ அதுவுமே வந்து இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. மூடி வந்து நமக்கு தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. கிராசரி எல்லாமே கூட நமக்கு வந்து இங்கே ஹோல்சேல் ப்ரைஸில் தான் வச்சுருக்காங்க. இது பாருங்கள், மூணு சைஸில் இருக்கக்கூடிய குத்துப்போனி பார்க்குறோம். தூக்குவாளி எல்லாமே ரொம்ப அழகாக வந்து வச்சுருக்காங்க. பக்கெட்ஸு பிளா பிளாஸ்டிக்காக இருக்கட்டும், ஸ்டீலாக இருக்கட்டும், எல்லாமே கிடைக்கிது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு சூப்பரான அழகான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Bye, take care.